நம்மளுடைய வாயிலிருந்து துர்நாற்றம் எதனால் வீசுகிறது, அந்த துர்நாற்றத்தை வந்து எப்படி நம்ம போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வாயில் எதனால் துர்நாற்றம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சாப்பிடக்கூடிய உணவுகள், ஓகேங்களா, பொதுவாக தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்முடைய சாப்பிடக்கூடிய உணவுகள், மீதி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சலைவா, ஓகேங்களா. நம்ம சலைவா வந்து என்னென்னா நம்மளோட கிளாண்ட் வந்து உற்பத்தி ஆகி அந்த எச்சி, ஓகேங்களா, அந்த எச்சு உற்பத்தி ஆகி அந்த எச்சு வந்து என்னென்னா அந்த நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டோட நம்ம கலந்து அது வந்து ட்ரிப்சின், கைமோட்ரிப்சின் இந்த மாதிரி சொல்லிட்டு பல விதமான இது கன்வெர்ட் ஆகி அது நமக்கு வயிற்றுக்குள்ளே போகுது. உணவுகளை நம்ம வாயில் போட்டு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பல்லோட இடுக்குகளை, ஓகே, அந்த பல்லோட இடுக்குல வந்து என்னென்னா அந்த சின்ன சின்ன அந்த அந்த பார்ட்டிகல்ஸ் தங்கிடுது. இந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் தங்குறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நமக்கு எப்போதுமே ஒரு ஈரமாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது பாக்டீரியா வந்து அளவுக்கு அதிகமான பாக்டீரியா வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாயை ஒழுங்காக க்ளீன் பண்ணலன்னா நமக்கு அந்த பல் இடுக்கெல்லாம் வந்து என்னென்னா அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் தங்கி நமக்கு வாயில் நாற்றத்தை ஏற்படுத்துது, சரிங்களா, வாயில் வாயில் துர்நாற்றத்தை ஏற்படுத்துது. நம்ம நாக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு உணவானது பின்னோக்கி தள்ளப்படுது, சரிங்களா, முன்னோக்கி தள்ளப்பட்டு நாக்கு பின்னோக்கி தள்ளப்படுது, சரிங்களா. அந்த உணவு எடுத்து நம்ம சாப்பிடும்போது நம்ம இந்த இந்த நம்ம எச்சோட நம்ம சேர்ந்து அரைச்சி நம்ம சாப்பிட்றோம். இந்த சேர்ந்து அரைச்சி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த பல்லோட இடுக்குலையும் இந்த நாக்கோட அந்த அந்த மே மேல்தட்டுலையும் கீழ்த்தட்டுலையும் படுற அந்த படிஞ்சிருக்கனால தான் உங்களுக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படுது. அதனால தான் நாக்கில் வெள்ளையாக வந்து என்னென்னா காட்சி அடிக்குது, சரிங்களா. இது இல்லாமல் சுவை மொட்டுக்களில் வந்து என்னென்னா அதுக்குள்ளே போகாது, ஆனால் சுவை மொட்டுக்கள் அந்த மேலே வந்து என்னென்னா இந்த ஒயிட் கலர் வந்து மூடி இருக்கும், சரிங்களா. இப்போது இந்த வாய் துர்நாற்றம் உங்களுக்கு வீசுறதுனால உங்களுக்கு பலவிதமான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து வரலாம், சரிங்களா. ஏன் வே ஏன் வாயில் துர்நாற்றம் வீசுது, மற்றவங்கிட்ட நான் எப்படி பேசுறது, அதுக்கப்புறம் வாய் துர்நாற்றமாக இரு இருக்கக்கூடாது அப்படிலாம் நம்ம எப்படி சொல்லிட்டு யோசிச்சோன்னா இந்த பல்வேறு விதமான ஸ்டெப்ஸில் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எனாமலை நம்ம பாதுகாக்கணும். நம்மளுடைய பற்களில் இருக்கிற அந்த கம்ஸ் வந்து என்னென்னா முக்கியமாக நமக்கு பல்ல ப்ரொடெக்ஷன் பண்ண நமக்கு உதவுது. அதனால நம்ம பற்கள் விளக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ் வந்து என்னென்னா ஜிக்ஸாக்ல இருக்கிற ப்ரஷ் வந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் வந்து யூஸ் படுத்துற மூலம் உங்களுக்கு பல்லோட இடுக்கில் இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் கூட அது வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பல்ல விளக்கும் போது மேலேயும் கீழேயும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து என்னென்னா நீங்கள் உள்ளே விட்டு விளக்குறது மூலம் உங்களுக்கு அந்த பற்களோட அந்த சின்ன சின்ன ஃபுட் பார்ட்டிகல்ஸ் இருந்தால் கூட அது வெளியே வந்துடும், ஓகேங்களா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீம், ஓகேங்களா, நீமாக இருக்கட்டும், சார்கோலாக இருக்கட்டும், கம்ஸ், ஓகேங்களா, பல்லோட கம்ஸ் குறையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பற்களுக்கு நல்லா வலு சேர்க்கும். சார்கோல் பார்த்தீங்கன்னா அது அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த ஃபில்டரில் கூட என்னென்னா இந்த சார்கோலை யூஸ் படுத்துகிறாங்க, சரிங்களா. இந்த மாதிரி பற்களை வந்து என்னென்னா பாதுகாத்துக்கோங்க. அதே மாதிரி நாக்கை வந்து என்னைக்கும் நீங்கள் ப்ரெஷ்லேயே வச்சு நீங்கள் வலிச்சுக்கோங்க, ஓகேங்களா. இந்த டங் கிளீனர் பார்த்தீங்கன்னா அது உங்களோட நாக்கை வந்து கிளிக் கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டங் கிளீனர் வந்து என்னென்னா நாக்கு உள்ளே போட்டு பண்ணணுன்ட்டுலாம் இல்லை. நீங்கள் ப்ரெஷ்ஷில் வந்து ஜிக்ஸாக் இருந்துச்சுன்னா அது நீங்கள் அது நீங்கள் எப்படி நீங்கள் ப்ரெஷ் வலிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் என்னென்னா நாக்கை வெளியே நீட்டி நீங்கள் ரெண்டு மூணு டைம் அந்த நாக்கு க்ளீன் பண்ணுறது மூலம் உங்களுக்கு அந்த நாக்கில் உள்ள அந்த நாக்கில் உள்ள எல்லா அந்த ஃபுட் கண்டென்ட் வந்து என்னென்னா வெளியே போயிடும். சரிங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிகமாக குளிர்ச்சியான பொருட்களும் அளவுக்கு அதிகமாக சூடான பொருட்களும் உங்களுக்கு உங்களுடைய பற்களை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அந்த அந்த இரண்டு பொருட்களை சாப்பிடும்போது நீங்கள் வெது வெதுப்பான இதெல்லாம் சாப்பிடுங்க. சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எனாமலை இனியும் பாதுகாக்கணும்னா இந்த கோலா, பெப்சி, மிரிண்டா, ஏன்னா அது எலும்புகளே அரிக்கும். உள் உடம்புலேயே மிக மிக கடினமான உறுப்பு பார்த்தீங்கன்னா பல்லு தான். சரிங்களா? அந்த பல் அந்த அந்த பல்லில் உள்ள அந்த இது கூட அது எடுத்துரும். அதனால் அதனால என்னென்னா அளவுக்கு அதிகமான பாக்டீரியா சேர்றது மூலம் உங்களுக்கு பல்லோட வந்து அந்த அரிப்புத்தன்மை ஏற்படு ஏற்பட்டு பல்லும் அரிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் பற்களை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனால் அது இல்லாமல் பல்லை வந்து பாதுகாக்கிறது அனைவரோட கடமை. உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் அட்லீஸ்ட் ஒரு டைம் ஆச்சும் பல் டாக்டர்கிட்ட, அதாவது இந்த பற்களை சார்ந்த பிரச்சனைக்கு வந்து போகிறான் சொல்லிட்டு ஆய்வுகளை சொல்லுது. சரிங்களா? ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் அப்போது நம்ம பற்களை வந்து நம்ம நிறைவாக பாதுகாத்தணும். ஏன்னா பல்லில் இருந்தால் நம்ம உண அரைக்கூடிய உணவுகள் அது வந்து கீழே இறங்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு டைம் நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வாயங்களை கொப்பளிங்க. ஓகேங்களா? வாயை வந்து மேலே கீழே நீங்கள் கொப்பளிப்பதன் மூலம் உங்களுக்கு பல்ல உங்களுக்கு வாயில் இருக்க துர்நாற்றத்தை நீக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்பி நன்றி.